ஹாய் மக்களே, இன்றைக்கி பாவக்காய் வறுவல் பண்ணுவோம். எப்படி ஈஸியாக பண்ணலான்னு பார்ப்போம். இட்லி செட்டில் தண்ணி வச்சுட்டு இந்த தட்டில் வச்சு வேக வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். பாவக்காய் வந்துடுச்சா பார்ப்போம். நல்லா வந்துச்சுங்க. அஞ்சு நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிவிடுவோம். இந்த பாவக்காய்க்கு தேவைப்பட்ட ரெண்டு வெங்காயம், ஒரு ஒரு பெரிய தக்காளி ஒன்று, கொஞ்சம் கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கிறேன், சோம்பு கொஞ்சம். இப்போ கடாயை வச்சு தாளிச்சுப்போம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிப்போம். கடுகு போட்டுக்கலாம், சோம்பு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் போட்டுப்போம். வெங்காயம் நல்லா வதக்கிவோம். நல்லா கண்ணாடி பதத்தில் சாஃப்ட் ஆகட்டும். அடுத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுப்போம். இது வந்து நல்லா வந்து சும்மா லேசாக தட்டினா போதும், அரைக்க தேவையில்லை. ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும் தட்டி போட்டிங்கன்னா. அடுத்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். தீயை குறைச்சி வச்சுருங்க. குறைச்சி வச்சுட்டு அப்படியே லேசாக வதக்குங்க. ஒரு வதக்கு வதக்குலேயே இந்த தக்காளி வந்து ஒரு தக்காளியை நான் வந்து பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கிட்டேன். ஊற்றிக்கலாம். நல்லா வதக்கிடுங்க. எண்ணெய் பிரிக்கிட்டோம், நல்லா வதங்கிட்டோம். இது எண்ணெய் பிரியிற அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு, பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக வந்து புளி ஊற்றிக்கணும். புளி தண்ணி சும்மா ஒரு கொட்டை புளி. நல்லா வந்து வதங்கட்டும், பச்சை வாசனை போட்டோம். இது கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இது ஒரு கால் கிலோ பாவக்காய், அதுக்கேற்ற உப்பு போட்டாச்சு. உப்பு நல்லா கரையட்டும். இப்போ இதில் நல்லா இந்த வெந்த பாவக்காவை எடுத்து கொட்டிடலாம். தாங்க நல்லா செவுக்க வறுக்க வேணுங்க. நல்லா வறுப்போம். இந்த மாதிரி ஆவியில் வேக வைக்கிறதுனால சத்துக்கள் அழியாது. நான் ஒரு ஒரு வீடியோலையும் சொல்ல தான் செய்கிறேன். நான் இந்த ஸ்டைல் தான் வீட்டுக்கு செய்கிற சமையல் தான் இது. அதனால் அதே மாதிரி இதில் வந்து பாவக்காய் கசப்பே இருக்காதுங்க. இந்த மாதிரி ஸ்டைலில் செஞ்சீங்கன்னா பாவக்காய் கொஞ்சம் கூட கசக்காது. கொதிக்க கொதிக்க சோறு சோறில் போட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இந்த பாவக்காய் வந்து அப்படியே இந்த தொக்குல பைண்ட் ஆகணுங்க. கொஞ்ச நேரம் வீடியோவில் நான் கட் பண்ணி கட் பண்ணி வதக்குறேன், ரொம்ப நேரம் ஆகுன்றதுனால நீங்கள் வந்து கொஞ்ச நேரம் காட்டுறாங்கன்னு உடனே எடுத்துடாதீங்க. நல்லா செவுக்க வறுத்து எடுங்க. எறா தொக்கு மாதிரி இருக்குங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. கொத்தமல்லி போட்டு இறக்க வேண்டியது தான்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். செய்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you மக்களே.